சட்டமன்றத்தில் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றோம். குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பாதுகாப்பு சட்டம் ஏற்கனவே சட்ட முன்மாதிரி நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதே போல் அரசு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருந்தோம். நடந்து முடிந்த இந்த கூட்டத்தொடரில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் எதிர்பார்த்த அந்த கருத்துக்கள் அதில் இல்லை என்பது ஒரு ஏமாற்றமாக இருக்கின்றது. அதே போல் சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் அல்லது ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னாலும் அல்லது ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை அரசு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாலும் உடனடியாக அதை சபாநாயகர் அவர்கள் அதை நிறுத்துவதிலேயே குறியாக இருக்கிறார். உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது, முடித்து கொள்ளுங்கள், நன்றி சொல்லுங்கள் என்று. ஆனால் இதே ஆளுங்கட்சி உறுப்பினராக இருந்தால் இருபத்தைந்து நிமிடம் முப்பது நிமிடம் வரைக்கும் அவர்களுக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு ஏழு நிமிடத்திற்கு மேல் வாய்ப்பு தர மறுக்கிறார்கள். இந்த ஏழு நிமிடத்தில் எப்படி நாம் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை நாம் எப்படி சொல்லுவது, தொகுதி பிரச்சனைகளை எப்படி சொல்லுவது, இதையெல்லாம் இவர்கள் நாடாளுமன்றத்திலே ஆளுகின்ற பிஜேபி அரசு எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நெரிக்கிறது என்று நாடாளுமன்றத்தை விட்டு வெளியிலே வந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதும் அல்லது போராட்டம் நடத்துவதும் இருக்கிறார்கள். என்னுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து வைக்க முடியவில்லை, நேரம் குறைவாக கொடுக்கிறார்கள் என்று. அதே நிலைதான் இங்கே சட்டமன்றத்தில் நடைபெறுகிறது. திமுக அங்கே என்ன செய்கிறதோ அதை ஆளுங்கட்சிகள் இங்கே எதிர்கட்சிகளுக்கு திமுக செய்கிறது. அங்கே செய்தால் அவர்களுக்கு ரத்தம் என்கிறார்கள், இங்கே செய்தால் தக்காளி சட்னி என்ற அர்த்தமாக போகிறது. இப்படி திமுக இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு செயல்படுகிறது. குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் அதை செப்பனிட வேண்டும் அல்லது சுற்றுச்சுவர் வேண்டும் அல்லது ஒரு கூடுதலாக ஒரு வகுப்பறை வேண்டும் என்று சொன்னால் நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் புதிய திரைப்படம் நகரம் கொண்டு வருவதற்கு ஐநூறு கோடியே ஒதுக்கியிருக்கிறார்கள். மக்கள் வரி பணத்திலே நடைபெறுகின்ற இந்த அரசு மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு திரைப்பட நகருக்கு ஐநூறு கோடியே ஒதுக்குகிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்? ஏற்கனவே அவருடைய கூட்டணியில், இந்திய கூட்டணியில் பல குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு சில கட்சிகள் வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் சமாளிக்கின்ற ஒரு விதம் உண்மையாக திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களால் திருப்திப்படுத்த முடியவில்லை என்று. கண்டிப்பாக ஏதோ மத்திய அரசை எதிர்க்கிறோம், மதவாதத்தை எதிர்க்கிறோம் என்று இன்றைக்கு கூட்டணியாக இருக்கிறவர்கள் கண்டிப்பாக தேர்தல் முடிந்தவுடன் அந்த கூட்டணி சுக்குநூறாக போய்விடும் என்பதில் சந்தேகமில்லை. இதே கூட்டணி வருகின்ற இருபத்தி ஆ இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலிலே இருக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக இப்பொழுது இருக்கின்ற இந்தியா கூட்டணியை விட பல மடங்கு அதிமுக கூட்டணி பலமாக இருந்து வெற்றி வாய்க சூடும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தற்பொழுது கூட டைலமா முடிவில் தான் இந்தியா கூட்டணி இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்தில் எந்த கட்சி வெளியேறிவிடும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது. சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழலில் கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறார்களாம். அதிலே திமுக தான் முந்திக் கொண்டிருக்கிறது, இரண்டாம் இடத்திலே பிஜேபி இருக்கிறது, மூன்றாம் இடத்திலே அதிமுக இருக்கிறது என்று இந்த கருத்தை பிஜேபி காரர்கள் கூட நம்ப மாட்டார்கள். பிஜேபி தலைவர்கள் கூட சிரிப்பார்கள், மௌனமாக சிரிப்பார்கள். இப்படி கருத்து சுதந்திரம் அல்ல, அது கருத்து திணிப்பு சுதந்திரம்.
உண்மையான கருத்தை வெளியிடவில்லை, கருத்தை திணித்து இருக்கிறார்கள். இன்றைய திமுகனுடைய பயமே அதிமுக தான் வென்றுவிடும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இதை அப்படியே மாற்றி போடுகின்ற ஒரு சூழ்நிலையில் எப்படி மத்திய அரசு குறிப்பாக மதவாதமும் பிரிவினைவாதமும் நடத்துகின்ற பிஜேபி தொடர்ந்து அனைத்து ஊடகங்களும் பிஜேபிக்கு ஆதரவாக அங்கே செயல்படுகிறதோ, முன்கூட்டியே ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு தேர்தலும் ஒரு தேர்தலிலே முந்நூறு இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்போம் என்றார்கள். அதேபோல் முந்நூறு இடங்களை பெற்று ஆட்சி பிடித்தார்கள். அதற்கு அடுத்த தேர்தலிலே முன்னூற்றி ஐம்பது இடங்களை நாங்கள் பிடிப்போம் என்றார்கள். அதே போல் முன்னூற்றி ஐம்பது இடங்களை பிடித்தார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். தற்பொழுது பிரதமரே சொல்லுகிறார், நானூறு இடங்களை நாங்கள் பிடிப்போம், மீண்டும் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சியில் அமரும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்ன ஒன்று மறந்துவிட்டார் போல, ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்களும் பிஜேபி தான் பிடிக்கும் என்று சொல்லாத விட்டார்கள். இதை கூட அவர்களே பாவம் புண்ணியம் பார்த்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தந்த கட்சிக்கு இருக்கட்டும் என்று சொல்லுகிறார்களா? அப்படி என்றால் இவர்கள் சொல்லுகின்ற இடங்கள் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல இன்றைக்கு இந்த சூழ்நிலை இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மத்திய அரசு எப்படி செயல்படுகிறதோ அதே தான் இங்கே திமுகவும் செயல்படுகிறது. பிஜேபிக்கு சற்றும் குறைவாக இல்லை திமுகவும். அப்படி எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு செயல்படுகிறது. எப்படி மத்தியிலே ம மத்திய அரசு யாராவது எதிர்த்து குரல் கொடுத்தாலோ அல்லது எதிராக செயல்பட்டாலோ அவர்களை எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று அவர்கள் செய்கிறார்கள், அதே போலதான் இங்கே திமுகவும் செய்து கொண்டிருக்கின்றது. ஆக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக அதிகமான இடங்களை அதிமுக கூட்டணி பிடிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் திமுக உண்மையாக சொல்ல வேண்டும் சொன்னால் நடுநிலையை தவறி இருக்கிறது. சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லாமல் செயல்படுகிறது. திராவிட மாடல் என்று சொன்னால் நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஆக திமுக இந்த தேர்தலிலே படு தோல்வியை சந்திக்கும் என்றுதான் மக்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அதற்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்கள் தேர்தலிலே, வாக்குறுதியிலே. ஆனால் அவர்கள் கொடுத்தது முப்பது சதவீதம் பெண்களுக்கு மட்டும்தான், மீதி எழுபது சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கவில்லை. காரணம் கேட்டால், நீ அரசாங்க ஊழியர், நீ பெரிய மாடி வீட்டில் இருக்கின்றாய், நீ காரு வைத்திருக்கிறாய், நீ மோட்டார் சைக்கிள் வைத்திருக்கிறாய் என்று இப்படி பல காரணங்களை சொல்லி ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆகவே மற்ற பெண்களெல்லாம் திமுக மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள். அதற்கு இன்னும் சொல்லப்போனால் அந்த அமைச்சர்களெல்லாம் கூட பல்வேறு விதமாக இந்த மக்களை கேவலப்படுத்துவதிலே குறியாக இருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஓசி சாப்பாடு என்பது, ஓசி பஸ்ஸில் வரீங்களா என்பது, இது போன்ற பிரச்சனைகளும் இருக்கின்றது. அதே போல இயற்கையின் சீற்றத்தால் முடிந்த பெரு வெள்ளத்தில் எப்படி அதிமுக பொதுவான மக்களுக்கு பொதுவாக அனைவருக்குமே இழப்பீடுகள் கொடுத்தார்கள். அதிலிருந்து மக்களை மீட்பதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டாலும் முழுமையாக செயல்படுத்தினார்கள். ஆனால் திமுக அரசு ஆயிரம் கோடி செலவு செய்து ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது என்று சொன்னார்கள். ஆனால் பார்த்திருப்பீர்கள், படகை விடுகின்ற ஒரு சூழ்நிலை எந்த ஆட்சியிலும் ஏற்பட்டதில்லை. இந்த திராவிட மாடல் அரசில் தான் ஒவ்வொரு தெருவுக்களாக அடுத்த தெருவுக்கு வேண்டும் என்று சொன்னால் கூட ஏதோ பஸ்ஸிலே போவது போல படகிலே சவாரி செய்தார்கள். அப்படி இந்த அரசிலே நடந்திருக்கின்றது. இப்படி போகின்ற இந்த சூழ்நிலையில் புரட்சி பாரதமும் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியிலே இடம்பெற்று ஒரு தொகுதியை பெற்று நாங்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக போட்டியிட்டு அதிமுகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளிலும் நாங்கள் இறங்குவோம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு, வேற எதாவது கேட்க
அதிமுக கூட்டணியில எத்தனை எந்த தொகுதி கேட்டிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, அதிமுக கூட்டணியில் மூணு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், இந்த மூன்று தொகுதியில் ஒரு தொகுதி. ஆனால் திருவள்ளூர் தொகுதி தான் சொந்த தொகுதின்றதுனால அதை அழுத்தமாக நாங்கள் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக இன்னும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடலை.
அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கூடுவாங்க. அதை நாங்கள் கேட்போம். திருவள்ளூர் தொகுதி சொந்த தொகுதி, அதை வாங்கி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் இன்றைக்கு வந்து தனித்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க.
சார், ஒவ்வொரு கட்சிக்கும்
இது அதிமுகவுக்கு எந்தவித பின்னடைவு ஏற்படுத்துமா?
இது எந்த சூழ்நிலையிலும் அதிமுகவுக்கு பின்ன பின்னடைவு ஏற்படுவதற்கென்ற வாய்ப்பே இல்லை. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து எம்ஜிஆர் கட்சி, அம்மாவுடைய கட்சி, இரட்டை இலை. இதை தான் பாமர மக்கள் அனைவரும் எதிர்பார்ப்பது. அது இங்கே இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியுடைய தலைமையிலே அது சரியாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் வெற்றி பெறுவார்.
சார் ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து தனிப்பட்ட கொள்கை இருக்கும், நோக்கம் இருக்கும். அதான் வந்து புதுசா வந்து கட்சி வந்து துவங்குனாங்க. ஸோ ஒரு கூட்டணின்னு போயிட்டா அந்த கூட்டணி உள்ளவங்கள நம்ம அந்த தலைமையை வந்து நம்ம விமர்சிக்கவே கூடாது. ஆப்போசிட்டா இருக்கிறவங்க திமுக பாஜகவை மட்டும் விமர்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் என்ன எங்க வந்துச்சு? அதிமுக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருந்தாலும், இப்போ நாங்கள் கூட எங்கள் கட்சியினுடைய கொள்கை வேறு, கூட்டணி வேறு, கொள்கை வேறுன்னு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போவும் நாங்கள் எங்களுடைய கொள்கையை நாங்கள் சொல்லுவோம். எங்கள் கூட்டணி கட்சி அந்த கொள்கைக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஆதரவு கொடுக்கலனாக்கா அதுக்கப்புறம் நாங்கள் என்ன முடிவுன்றது அப்புறம் நாங்கள் சொல்லுவோம்.
நீங்க நீங்க வந்து அதிமுக கூட்டணியில இருக்கணும்னு சொல்றீங்க. அது ஆனா முடிவையும் அறிவிப்பு வேற பண்ணிருக்கோம்.
ஆமாம்.
அதிமுகவும் திமுகவை எதிர்க்கிற களத்துல நீங்க அவங்க கூட இருக்கிறதுனால நீங்களும் அவங்கள தான் எதிர்க்கிறீங்க.
ம் ஆமாம்.
பாஜகவும் அவங்க கூட தான் அவங்கள தான் எதிர்க்கிறாங்க களத்துல.
ம்
ஸோ ஆப்போனண்டா இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஒரே எதிரியாக எதிர் எதிர்க்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு ரெண்டா டிவைட் ஆகுது இல்லையா? அப்போ வெற்றி வந்து திமுகக்கு எளிதாயிரும்ல.
அது எப்படி எழுதியாடும்? அதிமுகவுக்கு வர ஓட்டு பிஜேபி எப்படி நீங்கள் எப்படி எப்படி சொல்ல வரீங்க?
அவங்களும் களத்துல திமுகவை தானே எதிர்க்கிறாங்க.
ஆமாம். யார்? பிஜேபி.
ஆ நீங்களும் திமுகவை தான் எதிர்க்கும் பொழுது ரெண்டு கூட்டணியோடைய எதிர்ப்பு எதிர்ப்போட ஓட்டும் டிவைட் ஆகி போகும் பொழுது கூட்டணியிலேருந்து வெளியே வந்ததுனால அந்த
ஆ ரைட்டு. இல்லை, அதுக்கு தான் என்ன சொல்கிறோன்னு சொன்னாக்கா, இந்த ஆட்சி மேலே மக்களுக்கு வெறுப்புணர்வு இருக்குதுன்னு சொல்கிறோம்.
அதே தான் அவங்களும் சொல்றாங்க, பாஜக அதான் சொல்றாங்க.
வெறுப்பு ஏன் பாஜக மேலே வெறுப்புணர்வு இல்லையா?
அதான் கேட்குறேன், அதான் நீங்க சொல்லுங்க.
பாஜக மீது வெறுப்புணர்வு இல்லையா? இப்போ அதாவது ஒரு பிரதமரே வந்து நேரடியாக ராமர் கோயிலுக்கு போயிட்டு பிரதிஷ்டை பண்ணுறாரு, அவரே இருந்து எல்லாமே பண்ணுறாரு. அப்போது அரசியலமைப்பு சட்டத்தை மீறி தானே அவர் செயல்படுறாரு. எம்மதமும் சம்மதம்னு சட்டத்தில் இருக்குது. ஒரு மதம் மட்டும்தான் அப்படின்னு அதுவும் மறைமுகமாக பண்ணால் கூட தெரியாது, நேரடியாகவே பண்ணுறாருன்னு சொன்னால் அது வந்து அதாவது இந்து மக்கள் வந்து அத்தனை பேருமே அதை ரசிக்கிறாங்க இல்லை அதை ஏற்றுக்கிறாங்கன்றது அர்த்தம் இல்லை. இப்போ நாங்களாம் இந்து மக்கள், நாங்களாம் இந்து தான். நான் வந்து இஸ்லாமியரோ இல்லை கிறித்துவரோ இல்லை, ஹிந்து தான். ஆனால் அதை நாங்கள் அதை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லையே.
அதனால் பாஜக மேலே திமுக விட பாஜக மேலே அதிகமான அதிருப்தி இருக்குது. அதனால் அவங்க சொல்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து உண்மையாகவே சொல்லணும்னு சொன்னாக்கா உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி கருத்து கணிப்பில் ரெண்டாவது இடம்ன்றாங்க, நீங்களே சிரிப்பீங்க எப்படி அப்படின்னு. அது போல தான் பாஜக வந்து மூணு சதவீத ஓட்டு வச்சுக்கின்னு எப்படி சொல்லுங்களேன். அதாவது இப்போ கூட்டத்துக்கு வராங்கன்றத நம்ம வந்து அவங்க எல்லாமே ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. கூட்டத்துக்கு பத்து லட்சம் பேர் வந்தால் கூட அதில் எவ்வளோ பேர் ஓட்டு போடுவான்? ஏன்னா காசு கொடுத்து கூட்டு வராங்க எல்லாருமே. நான் எல்லாருமே ஓட்டு போட்டுருவேண்ணா? அதை ஊடகக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். அது இன்றைக்கி ஒவ்வொரு கட்சியினுடைய வலிமை என்னன்றது தெரியும். அதனால் அதை பற்றி நம்ம சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை.
நான் போதை ஒழிப்புல சர்வாதிகாரம் செயல்படுறோம்னு முதல்வர் சொன்னாரு. நான் ஒரு கட்சி நிர்வாகி இரண்டாயிரம் கோடி.
போதை ஒழி போதை ஒழிப்பில் வந்து அதாவது இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, போதை ஒழிப்பில் வந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிச்சிருக்காரு ஒருத்தன்னு. ஆனால் அவர் வந்து திமுககாரர். ஆனால் அவர் தமிழ்நாட்டில் அதை பண்ணலை. அவர் வந்து டெல்லியில் பண்ணியிருக்காரு, ஒரு சில மாநிலங்களில் பண்ணியிருக்காரு. அப்போ பிஜேபி என்ன பண்ணாங்க? அண்ணாமலை என்ன பண்ணார்? இதே தமிழ்நாட்டில் அதை பண்ணியிருந்தாக்கா விழுந்து எகிரி எகிரி குதிச்சிருப்பார். ஏன் இப்போ பண்ணலை? ஏன் அங்கே வந்து பிஜேபி மாநில அரசுன்றதுனால அவர் அதை வாய் திறக்காமல் இருக்கார் அண்ணாமலை. டெல்லின்றதால மத்திய அரசு உடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அதையும் அவர் அதை பற்றி பேசலை. ஆனால் தமிழ்நாடாக இருந்தாக்கா இன்றைக்கி வேறு மாதிரி பண்ணியிருப்பார்.
சார், மக்களை பிரித்தாளும் விஷயம்
அதாவது திமுக இதை இது ஒழிக்கிறோன்னு சொல்லிட்டு அதே திமுகவை சேர்ந்தவன் தான் இந்த மதுகளுக்கு இந்த சொந்தக்காரராக இருக்கார். இப்போ இந்த அரசுகள் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு நம்ம பார்க்கணும். என்ன மேடம்?
சார், மக்களை பிரித்தாளும் விஷயம், மத நல்லிணக்கத்துக்கு இடையூறா இருக்கிற விஷயத்துல வந்து அதுக்கு தகுந்த பதிலடி அதிமுக கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா, திமுக அதிக அளவுல கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் திமுகவோட அதிமுக தான் அதிகமாக கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி எப்படி சார்? ஒரு போராட்டம் பெருசா பண்ணது, அதுக்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுத்தது
இல்லை, அதுக்கு எதிர்ப்பு திமுக கூட எந்த போராட்டமும் பண்ணலையே பண்ணலையே. அதிமுக ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க, நிறைய பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. ஆனால் இப்போ போராட்டன்றது இப்போ யார் எந்த கட்சியுமே போராட்டன்றதை பண்ணலை.
ஆனா உங்களுடைய கருத்துப்படி அதிமுக கூட்டணி.
ரெண்டாயிரத்தி பதினாலு
நீங்க ஏன்னா இங்க திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் நீங்க வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, ஏழு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் இவ்வளவு நாள் நீங்க அதை வெளிப்படுத்தாம?
அதாவது ஒவ்வொரு முறையும் வந்து கடைசியாக வந்து நம்ம பேசுகிறப்ப தொகுதி பிரச்சனைலாம் நீங்கள் அப்படியே கடிதம் மூலியமாக கொடுத்துருங்க, நீங்கள் பேசுறதா நினச்சி நான் பதிவு பண்ணிக்கிறேன்னு ஸ்பீக்கர் சபாநாயகர் சொல்லுவார். அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி சு இப்போ வந்து சுத்தமாகவே கட் பண்ணுறாருன்னு சொன்னாக்கா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக ஒரு சில கருத்துக்களை நம்ம முன்வைக்கிறோம். அதாவது குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில் திமுக அரசு தான் நல்லா செயல்பட்டது, அதுலேயும் கலைஞர் அரசு தான் நல்லா செயல்பட்டதுன்னு பொன்முடி கூட பல முறை சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இருக்கின்ற காலகட்டத்தில் நானூற்றி ஐம்ப அறு அறுபது கோடி என்னவோ நிலுவையில் இருக்குது வரி, அதை வரி வருமான வரி கட்டாமல் சென்னை பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி முப்பத்தி ஏழு பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வருமான வரித்துறை நிறுத்தி வச்சுட்டாங்க. இன்றைக்கி எந்த பேராசிரியருக்கும் சம்பளம் போடலை, எந்த ஊழியருக்கும் சம்பளம் போடலை, எல்லாருமே போராட்டத்தில் இருக்கிறாங்க. இதை விட கொடுமை மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், அவங்க உண்ணாவிரதமே இருக்கிறாங்க, அவங்களுக்கு மூணு மாதமாக சம்பளம் கொடுக்கல. இது போல் இருக்கிற இந்த அரசு, நேரடியாக சொல்கிறேன், உயர்கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர், அதாவது ச செக்ரட்டரி திரு கார்த்திகேயன் அவர்களை ஒரு சில பேராசிரியர்கள் தொடர்பு கொண்ட போது, எங்களுக்கு தெரியாது, எங்களை எதுவும் கேட்காதீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாக்கா, அப்போது உயர்கல்வித்துறையை அரசு கழி கழுவி விட்டதா, எப்படியாவது போட்டுன்னு விட்டதா? எந்த விதத்தில் இது நியாயம்? இது சொல்லுங்கள். இதுக்கு இதுதான் ஒரு உதாரணம்
சார். இப்போ பாரதிய ஜனதா கூட்டணி வந்து வெற்றி பெற்றால் இப்போது ஆளுகின்ற மோடியே பிரதமராக இருப்பார் என்ற சூழல் இருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அது ராகுலா அல்லது மல்லிகார்ஜுன கார்கேவா என்கின்ற தள்ளாட்ட சூழ்நிலையில் இருக்கிறது. அதிமுக கூட்டணியான உங்கள் சார்புடைய கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதம முகமாக யாரை முன்னிறுத்தி கேட்பீர்கள்?
சார். அதாவது மாநில அரசு யாருன்னா ராமனா வரட்டும் ராவணனா வரட்டும், ராம ஆண்டானா ராவண ஆண்டான்ற மாதிரி தமிழ்நாட்டுடைய நலனுக்கு யார் நல்லது செய்வார்களோ, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களுக்கு யார் ஆதரவாக இருப்பார்களோ அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று எங்களுடைய கொள்கை நோக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தமிழ்நாட்டுல மோடியா லேடியான்ற ஒரு பேச்சு இருந்தது. ஆனா நேற்று பிரதமர் பேசும் பொழுது சிறந்த ஆட்சியை ஜெயலலிதா எம்ஜிஆர் கொடுத்தாங்கன்னு சொல்றாரு பிரதமர். அதற்கான அவசியம் என்ன?
அதுக்கான அவசியம் என்னன்னா, மறைமுகமாக திமுக அவர் தாக்குறாரு, அண்ணா திமுக வந்தாலும் பரவாயில்ல, திமுக வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அது சரிதானே? அவர் நினைக்கிறது பிஜேபி வராதுன்றது அவருக்கே தெரியும். தமிழ்நாட்டில் ஆனால் திமுக வரக்கூடாது, ஆட்சி நல்ல ஆட்சி வந்து ஜெயலலிதா அம்மா கொடுத்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு அவரே சொல்கிறாரு. அந்த ஆட்சி மறுபடியும் வரட்டும்னு சொல்கிறாரு. அது ஒன்றும் தப்பு இல்லையே.
பாஜக ஆட்சி இல்லைனாலும் அதிமுக ஆட்சி வந்தால் வரட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர்.
ஆமாம், கரெக்டு தானே.
சார், இப்போ நீங்க பிரதமர் மோடியோட ஆட்சியை வந்து நீங்க எப்படி விமர்சிக்கிறீங்க?
அதாவது மத ரீதியாக போகிறது வந்து அது யாருக்கும் வந்து உடன் உடன்பாடு இல்லை. ஒரு சிறந்த ஆட்சியாக மக்களுக்கு தேவையான ஆட்சி தான் கொடுக்கணும். அவங்க ரெண்டாக ஆக்குற மாதிரி ஆட்சி இருக்கக்கூடாது. மதத்தை பற்றி யாராவது தவறாக சொன்னாக்கா அவங்க பேர் வந்து சட்டம் பாயிறதோ அல்லது வருமான வரித்துறை பாயிருதோ, அதான் இடி யாரோ ஒருத்தர் வராங்க. அது எப்படி? அது மற்ற நாடுகள்லாம் பார்த்தாக்கா அப்போ அந்த மாதிரி இருக்குதா சொல்லுங்களேன். அதனால் மோடி அரசு என்பது நேர் நேர்மையான ஆட்சியை விட அது மத ரீதியான ஆட்சியாக தான் கொண்டு போகிறது. இது நாட்டில் பிளவு ஏற்படுவதற்கான வழிதான். அதனால் அதில் வந்து திருப்தி இல்லை.
திமுக ஒரு முதலமைச்சர் சொல்றாரு பணமே கொடுக்கல மத்திய அரசுன்னு. ஆனா நேற்று பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, நாங்க கடந்த திமுக காங்கிரஸ் ஆட்சி நடந்ததை விட மூணு மடங்கு அதிகமாக தான் நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம்.
அப்போ இதில் யார் பொய் சொல்கிறாங்க? ஒன்று திமுக பொய் சொல்கிறாங்களா இல்லை பிஜேபி பிரதமர் பொய் சொல்கிறாரா? ஏன்னா சட்டமன்றத்தில் கூட வந்து அன்றைக்கி பேசுகிறப்போ, அதாவது முதலமைச்சர் வந்து ரிப்ளை கொடுக்குறப்போ, இதுவரையில் அது மெட்ரோ திட்டமாக இருந்தாலும் எந்த திட்டமாக இருந்தாலும் மொத்த பணமே வந்து மாநில அரசினுடைய பணம் தான். இதனால் வந்து கடன் வாங்குறது ரொம்ப அதிகமாகி போச்சு. எதிர்கட்சி தலைவர் வந்து இப்போ கேட்டார், எங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் இவ்வளோ தான் வாங்கியிருந்தோம், இப்போ நீங்கள் வந்த பிறகு மூணு மடங்கு கடன் ஆகிப்போச்சு, இவ்வளோ வாங்கியிருக்கிறீங்க, இது எந்த விதத்தில்? இப்படியே கடனை வாங்கிக்கின போனால் தமிழ் மக்கள் மக்கள் மேலே ஒவ்வொரு மக்கள் மேலேயும் அந்த தலைமையில தான் இடியும். அது இதுக்கு வந்து கண்ட்ரோல் இல்லையா இதுக்கு அப்படின்னு அவர் கேட்கும்போது அப்போ சொன்னார், மத்திய அரசு இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல, எல்லாமே மாநில அரசு பணம் தான்றாரு. ஆனால் பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, எத்தனை கோடி நாங்கள் கொடுத்துருக்குறோம்னு சொல்கிறாரு. அப்போது பிரதமர் சொல்கிறது பொய்யா இல்லை முதலமைச்சர் சொல்கிறது பொய்யா? இதில் யார் ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்களா?
Okay sir, thank you sir, thank you sir, thank you.
ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்குற கட்சியா விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில இருக்கிறது.
அவ்வளோதான்.
அதே மாதிரி அதிமுக கூட்டணியில புரட்சி பாரதம் கட்சி இருக்கா?
இல்லை, நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் குரல் கொடுக்குறாங்கன்னு எதை வச்சு சொல்கிறீங்க? அதிமுக கூட்டணியில் இருக்கிற புரட்சி பாரதம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்குது. அதுக்கு நீங்களே அதுக்கு எடுத்துக்காட்டு நிறைய சட்டமன்ற உரைகள் நிறைய இருக்குது, நிறைய போராட்டங்கள் இருக்குது, நிறைய செய்தியாளர் சந்திப்பு இருக்குது. அவங்க என்ன மக்களுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள்.
என்ன பேசியிருக்காங்க சொல்லுங்கள். இன்றைக்கி கூட நாங்கள் வந்து ரெட்டமலை சீனிவாசனுடைய மணி மண்டபம் வந்து பாதியிலே நிற்குது. அதை வந்து முழுமையாக செப்பனிடணும். செப்பனிட்டு உடனடியாக திறப்பு விழா பண்ணணும்னு சொன்னோம். நான் சட்டமன்றத்தில் நான் பேசின மறுநாள் எப்போ அங்கே திறப்பு விழாக்கான எல்லா வேலையும் போய் பண்ணுறாங்க. வேலைகள் நிறைய குறைபாடுகள் இருந்தும் திறத்துக்கான வேலையை அவங்க பார்க்குறாங்க. இதில் ஒவ்வொன்றும் புரட்சி பாரதம் மட்டும்தான் மட்டும்தான் அது சட்டமன்றமாக இருந்தாலும் மக்கள் மன்றமாக இருந்தாலும் இந்த ஆதிதிராவிட பட்டியலின மக்களுக்கான வாழ்வு உரிமைக்காக போராடுகிறது புரட்சி பாரதம். அதிமுக கூட்டணியில் இருக்க புரட்சி பாரதம் மட்டும்தான்.
Okay sir, okay sir.
அதே போல் தொடர்ந்து வந்து இந்த ஆணவ படுகொலை நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பள்ளிக்கரணையில் ஒரு ஆணவ படுகொலை, திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம் அங்கே ஒரு படு ஆணவ படுகொலை. இது தொடர்ந்து நாங்களும் வந்து சட்டமன்றத்தை வலியுறுத்தி இருக்கிறோம், ஆணவ படுகொலைக்குன்னு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு. அரசாங்கம் இன்னும் அது செவி சாய்க்கல. இந்த ஒரு ஏதாவது ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்தால்தான் இந்த ஆணவ படுகொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தவறிடுச்சு என்கிற குற்றச்சாட்டு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.